வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
Ak அஜித்குமார் அவர்கள் நடிக்க இருக்கும் ஒரு புதிய படத்தை பற்றி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. AK அஜித்குமார் அவர்கள் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி என இரண்டு திரைப்படங்களில் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி இந்த குட் பேட் அக்லி திரைப்படமும் இந்த படத்தோட படப்பிடிப்பு இன்னும் ஒரு வாரத்தில் முடிவடைய போகுது. இந்த திரைப்படத்தை AK அஜித்குமார் அவர்களின் பிறந்த நாள் அன்று, அதாவது மே 1ஆம் தேதி இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதா இந்த படத்தோட டீம் ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த இரண்டு படங்களுக்கு பிறகு AK அஜித்குமார் அவர்கள் சிவா டைரக்ஷனில் நடிக்க போகிறதா ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. AK அஜித்குமார் அவர்கள் நடித்த வீரம், வேதாளம் இந்த இரண்டு திரைப்படங்களும் AK அஜித்குமார் அவர்களோட நடிப்பும் சிவா அவர்களுடைய டைரக்ஷனும் AK அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு இந்த இரண்டு திரைப்படங்களும் மாபெரும் வெற்றியை அடைஞ்சது. ஆனால் இவர் டைரக்ஷன் பண்ண விவேகம் திரைப்படம் AK அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள்லாம் இந்த திரைப்படத்தை ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த திரைப்படம் AK அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் இல்லை. அதனால இந்த திரைப்படம் தோல்வியை தான் சந்திச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். விவேகம் திரைப்படம் தோல்வி அடைந்ததற்கு பிறகு மறுபடியும் சிவா டைரக்ஷனில் AK அஜித்குமார் அவர்கள் நடித்து மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி பெற்ற திரைப்படம் தான் விஸ்வாசம். பொதுவாக ஒரு பெரிய கதாநாயகன் படத்தை டைரக்ஷன் பண்ணி அந்த இயக்குனரோட டைரக்ஷனில் அந்த திரைப்படம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா மறுபடியும் அதே இயக்குனருக்கு எந்த ஒரு ஹீரோவும் படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு தரமாட்டாங்க. ஆனால் AK அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் விவேகம் திரைப்படம் தோல்வி அடைந்ததற்கு பிறகுதான் சிவா அவர்களுடைய டைரக்ஷனில் மறுபடியும் விஸ்வாசம் திரைப்படம் AK அஜித்குமார் அவர்கள் நடித்தார். இந்த விஸ்வாசம் திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட பேட்டை, இந்த இரண்டு திரைப்படங்களும் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. விஸ்வாசம் திரைப்படம் மிகப்பெரிய அளவிற்கு இந்த திரைப்படம் வெற்றி அடைஞ்சது. இப்போ அந்த படத்திற்கு பிறகு சூர்யா அவர்கள் நடித்த கங்குவா திரைப்படத்தை சிவா அவர்கள் டைரக்ஷன் பண்ணாரு. இந்த கங்குவா திரைப்படம் சூர்யா அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் வரவேற்பு கிடைக்காம படு தோல்வியே இந்த திரைப்படம் சந்திச்சிருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ மறுபடியும் AK அஜித்குமார் அவர்கள் நடிக்க போற படத்தை இயக்குனர் சிவா அவர்கள் டைரக்ஷன் பண்றாரு. இந்த திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதே மாதிரி இந்த திரைப்படம் அடுத்த மாதம் படப்பிடிப்பு தொடங்க இருக்கு. அதே மாதிரி AK அஜித்குமார் அவர்கள் உடல் எடையை இப்போ கம்மி பண்ணி ரொம்பவே மெலிந்த தோற்றத்தில் அவருடைய புகைப்படங்கள்லாம் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரலாக இருக்கு. AK அஜித்குமார் அவர்கள் குட் பேட் அக்லி திரைப்படத்துக்காக ஏற்கனவே அவரோட உடல் எடையை அவர் கம்மி பண்ணியிருக்காரு. இப்போ மறுபடியும் அவரோட உடல் எடையை கம்மி பண்ணியிருக்கிறதுக்கு காரணம் சிவா படத்துக்காகவா, இல்லை எந்த காரணத்துக்காக அவரோட உடல் எடையை கம்மி பண்ணியிருக்காருன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். AK அஜித்குமார் அவர்களோட படத்தை மீண்டும் சிவா அவர்கள் டைரக்ஷன் பண்றாரு அப்படின்னு நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.